அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஃபுர்கான் என்ற சூறாவில் 25வது அத்தியாயம் தொடர்ச்சியா பேசிட்டு வர்றான் அல்லாஹ். அதுல 74வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத ஆயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. கணவன் மனைவிக்காகவும் இதை கேட்கலாம், மனைவி கணவனுக்காகவும் கேட்கலாம். எங்களுடைய துணை விஷயத்திலையும் எங்களுடைய சந்ததிகள் விஷயத்திலையும் கண் குளிர்ச்சியை நீ கொடு அல்லாஹ், சந்தோஷத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு. என் மனைவியை பார்த்தா எனக்கு மகிழ்ச்சியா இருக்கணும், கண் குளிர்ச்சியா இருக்கணும். என் குழந்தைகளை பார்த்தால் எனக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கணும். அப்படி ஏற்படுத்திய அல்லாஹ் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களை இறையச்சவாதிகளுக்கு தலைவர்களாக நீ ஆக்கிவிடு அல்லாஹ் என்ற துவாவை அல்லாஹ் கற்றுத் தருகிறான். குடும்பம் எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட குடும்பமாக இருக்கணும். ஒரு கணவன், ஒரு மனைவி, குழந்தைகள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட ஒரு குடும்பமாக மாற வேண்டும். ரஹ்மானுடைய அடியார்கள் இதை கேட்பார்கள், இப்படி துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இப்பேற்பட்ட ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவன் போதையில போய் விழுந்து கிடக்கிறான் வைங்க, மகன் இவன் இறையச்சவாதிக்கு தலைவனா இருப்பானா? மதுவுல குடித்துக் கொண்டு இவன் வீதியில சுற்றி கொண்டிருந்தால் இவன் இறையச்சவாதிகள் தலைவனாக இருக்க முடியுமா? கஞ்சா என்றதெல்லாம் சில ஊர்களில் பரவி வருகிறது. அல்லாஹ் நம்மளை காப்பாற்றி இருக்கிறான். இந்த ஊர்ல இருக்கானு தெரியல. சில மாவட்டங்கள்ல கஞ்சாக்கள் பல வகையில, அந்த குயிக் ஃபிக்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, அனபாண்டெல்லாம், அதுல எல்லாம் கஞ்சா தயாரித்து போதையிலே இருக்கக்கூடிய அளவுல எல்லாம் இளைஞர்கள் வழிதவறி வரக்கூடிய காட்சிகள் சில மாவட்டங்களில் பார்க்கிறோம். அப்போ அதற்கு எதிரான பிரச்சாரம் நம்ம இடத்துல வீரியமாக இருந்தால்தான் நம்ம இடத்துல எந்த ஒண்ணும் அணுகாது. ஊர் உலகத்துக்கு நம்ம சொல்ற காலம் எல்லாம் நம்ம மகன் சரியா இருப்பாங்க, நம்ம மகனையும் இந்த மாதிரி தாவா பணியில இறக்கி நம்ம பிரச்சாரம் செய்ய வைக்கக்கூடிய காலம் எல்லாம் நம்ம மகன் சரியான பாதையில இருப்பான், மத்தவங்க திருந்துறது ரெண்டாவது. அல்லாஹ்வுடைய ஹிதாயத்து இருக்கும் என்றால் அவங்களும் திருந்தி வருவார்கள். அவன் திருந்துறானோ இல்லையோ, இதை சொல்கிற காலம் எல்லாம் நானும் என் குடும்பமும் நேர்வழியில் இருப்போமே. அப்போ இது போன்ற போதையில மதுவுல மூழ்கிவிடக் கூடாது என்று சொன்னால் அதற்கு எதிரான கடுமையான பிரச்சாரம் நாம் செய்ய வேண்டும்.